கருவாட்டை தேர்ந்தெடுப்பது எப்படி? இன்றைய பதிவில் நாம் சமையலில் அதிகம் பயன்படுத்தப்படும் சுவை மிகுந்த கருவாட்டை தேர்ந்தெடுப்பது எப்படி என்று பார்க்கப் போகிறோம். தரமான கருவாட்டை வாங்குவது எப்படி என்பதற்கான சில எளிய வழிமுறைகளை இங்கே பார்க்கலாம். 1. நிறத்தை பாருங்கள். கருவாடு பொதுவாக தங்க மஞ்சள் நிறத்தில் இருக்க வேண்டும். ஒருவேளை அது ரொம்பவே கருப்பாகவோ பழுப்பாகவோ அல்லது சாம்பல் நிறத்திலோ இருந்தால் அது பழைய கருவாடாகவோ அல்லது சரியாக பதப்படுத்தப்படாததாகவோ இருக்கலாம். சில கருவாடுகள் தங்கள் இயல்பு நிறத்தை இழந்து வெளிரி போயிருந்தால் அவற்றையும் தவிர்ப்பது நல்லது. 2. தொட்டு பாருங்கள். கருவாடு உலர்ந்த நிலையில் இருக்க வேண்டும். தொட்டு பார்க்கும்போது ஈரமாகவோ பிசுபிசுப்பாகவோ இருக்கக்கூடாது. அதே சமயம் ரொம்பவும் விரைப்பாக கல் போல இருக்கக்கூடாது. லேசாக வளைந்து கொடுக்கும் தன்மையுடன் இருக்க வேண்டும். கருவாடு எளிதில் உடைந்து போனால் அது சரியாக பதப்படுத்தப்படவில்லை என்று அர்த்தம். 3. வாசனையை முகர்ந்து பாருங்கள். கருவாட்டிற்கு லேசான இயல்பான மீன் வாசனை இருக்கும். அது இயல்புதான். ஆனால் ஒருவேளை துர்நாற்றம் அடித்தால் அல்லது அழுகிய வாசனை வந்தால் அதை உடனே ஒதுக்கிவிடுங்கள். அது கெட்டுப்போன கருவாடு என்பதற்கான அறிகுறி. 4. பூஞ்சை வளர்ச்சியை சரிபாருங்கள். சில சமயம் கருவாட்டின் மேல் வெள்ளை நிற பூஞ்சை அல்லது பச்சை நிற புள்ளிகள் காணப்படும். இது கருவாடு கெட்டுப்போனதற்கான அடையாளம். இந்த மாதிரியான கருவாடுகளை தவிர்க்க வேண்டும். 5. கருவாட்டு வகைகளை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மீன் வகைக்கும் ஒரு தனிப்பட்ட சுவை உண்டு. உதாரணமாக நெத்திலி, சுறா, சீலா, பாறை போன்ற மீன்களின் கருவாடுகள் மிகவும் பிரபலமானவை. இவற்றில் உங்களுக்கு பிடித்த மீன் வகையை தேர்ந்தெடுப்பது நல்லது. அதிக கொழுப்புள்ள மீன் வகைகளை கருவாடாக்கினால் அவை விரைவாக கெட்டுப்போக வாய்ப்புள்ளதால் குறைந்த கொழுப்புள்ள மீன் கருவாடுகளை தேர்ந்தெடுப்பது நல்லது. நம்பிக்கையான கடைகளில் வாங்குங்கள். நீங்கள் கருவாடு வாங்கும் கடை சுத்தமானதாகவும் நம்பகத்தன்மையானதாகவும் இருக்க வேண்டும். சுகாதாரமற்ற இடங்களில் விற்கப்படும் கருவாடுகளில் பாக்டீரியா தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. தரமான, சுத்தமான ஃப்ரெஷ் கருவாடுகள் மற்றும் கருவாட்டு தொக்குகள் வாங்க Venjanam.com order செய்யுங்கள். இந்த எளிய குறிப்புகளை பின்பற்றி நீங்கள் தரமான, சுவையான கருவாட்டை தேர்ந்தெடுத்து உங்கள் சமையலை மேலும் சிறப்பாக்கலாம். உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.